வணக்கம். It gives me great happiness Chennai வரதுக்கு. One is it's a warm welcome, but other than that, இந்த இன்னைக்கு வந்து நம்ம 10th store inaugurate பண்ணியிருக்கோம் சென்னையில். இதை வச்சு நம்ம மொத்தமாக தமிழ்நாட்டில் 19 ஸ்டோர்ஸ் இருக்குது, and we are very happy with the response. எங்கே கடை இருக்கோ அங்கே வந்து it's doing extremely well. We are talking to the young modern woman who is happy to come into our store and buy products for herself. You want to continue from there?
வணக்கம் சென்னை அனைவருக்கும். மியா பை தனிஷ்கின் வணக்கம். இன்று வந்து 10வது ஷோரூம் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம் சென்னையில், புரசைவாக்கம் மற்றும் அடையார் லொக்கேஷனில். இது ஆட் பண்ணி மொத்தமாக 19 ஷோரூம் இருக்குது தமிழ்நாட்டில். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு வாரத்தில் அக்ஷய திருதியா வருது. ஆக்சுவலாக இந்த அக்ஷய திருதியா வந்து ஒரு தங்கம் வாங்கும் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து கருதப்படுது. அதுக்கு நாங்கள் வந்து மியா பை தனிஷ்க்லேருந்து ஒரு நல்ல ஆஃபர் அறிவிச்சிருக்கோம். ஆக்சுவலாக அக்ஷய திருதியா ஆஃபர் வந்து up to 15% offer on the MRP of Mia by Tanishq product மற்றும் 10% வந்து மேக்கிங் சார்ஜஸ். கோல்டு ஜுவல்லரி இருக்கிற எல்லா ஜுவல்லரிக்குமே வந்து மியா பை தனிஷ்கில் 10% வந்து ஆஃபர். சில்வர் ஆர்டிகல்ஸில் 20% ஆஃபர் இருக்கு. ஆக்சுவலாக இதுதான் வந்து அக்ஷய திருதியாவோட ஆஃபர். மற்றும் நீங்கள் வந்து உங்களோட பழைய கோல்டு மியா பை தனிஷ்கில் வாங்கினாலும், மற்ற ஜவுளி கடையில் வாங்கின கோல்டாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாலும், அன்னைக்கு என்ன கோல்டு ரேட் இருக்கோ 22 கேரட்டுக்கு, அந்த கோல்டு ரேட்டை வந்து நாங்கள் வந்து மியா பை தனிஷ்கில் கொடுக்குறோம். இங்கே வந்து கோல்டு எக்ஸ்சேஞ்ச் வந்து ஒரு தனித்தன்மையான ப்ராசஸ். உங்கள் நிறைய வந்து கோல்டை வந்து நாங்கள் உருக்கி ஆக்சுவலாக அதை வந்து எடை போட்டு, எங்ககிட்ட கேரட் மீட்டர்னு ஒரு நவீன இது இருக்கு. ஆக்சுவலாக அந்த நவீன டெக்னிக் வச்சு நாங்கள் வந்து ஆக்சுவலாக உங்கள் பியூரிட்டியை டெஸ்ட் பண்ணிட்டு, அந்த பியூரிட்டியில் எவ்வளோ வருதோ ஆக்சுவலாக கேரட்டு, அதுக்கேற்ற அந்த எடைக்கு ஏற்ற வந்து வேல்யூ வந்து நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இது வந்து ஒரு தனிஷ்கின், மியா பை தனிஷ்கின்ற ஒரு இது கடை எல்லா கடையிலையுமே வந்து நாங்கள் வந்து பின்பற்றுறோம். மற்றும் சென்னையில் ஆகட்டும், வெளியூரில் ஆகட்டும், இந்த மியா பை தனிஷ்க்கு கஸ்டமர்ஸ் வந்து நல்ல வரவேற்பு கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துலையுமே வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நல்ல ஃபீட்பேக்கும் இருக்கு. டிசைனாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து தேவையான ப்ராடக்ட்டு. இன்னைக்கு வந்து கஸ்டமர்ஸோட எக்ஸ்பெக்டேஷனு நீடு வந்து கொஞ்சம் வந்து மாறிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து ஆஃபீஸ் போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க, ஸ்கூல் போகிறாங்க. ப்ளஸ் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து நிறைய கிஃப்டிங்கும் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஒரு தாத்தா வந்து ஒரு கிராண்ட் டாட்டருக்கு வந்து கொடுக்கறது, ஓகே, ஒரு பாட்டி வந்து பேத்தி கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து நம்ம கடையில் நிறைய எக்ஸாம்பிள் பார்க்குறோம். அதுக்கும் வந்து இந்த மியா பை தனிஷ்க் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்களோட ரிக்வஸ்ட் எல்லா கஸ்டமர்ஸுக்கும், வாங்க, இந்த அக்ஷய திருதியா மியா பை தனிஷ்க் கூட கொண்டாடுங்க. நல்ல ப்ராடக்ட்டு, நல்ல இது, ப்ளஸ் முக்கியமாக டாட்டாவோட ட்ரஸ்ட்டும் இருக்கு ஆக்சுவலாக இந்த மியா பை தனிஷ்க். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து மியா பை தனிஷ்கில் ஒரு 5000க்கும் மேற்பட்ட டிசைன்கள் இருக்கு ஆக்சுவலாக. பட் ஷோரூம்ல பார்க்கும்போது ஒரு 2000 டிசைன்ஸ் வச்சிருப்போம் எல்லா ஷோரூம்லையுமே. இதை தவிர வந்து எங்களுக்கு வந்து ஆன்லைன்ல வந்து கனெக்ட் பண்ணி கஸ்டமர் என்ன விருப்பப்படுறாங்களோ அதை வந்து அந்த ஷோரூம்க்கு வந்து ஒரு 1 ஆர் 2 டேஸ்ல நாங்கள் எங்களால் எடுத்துன்னு வர முடியும். இந்தியாவில் கிட்டத்தட்ட வந்து 180 ஷோரூம் இருக்கு. அந்த 180 ஷோரூம்ல எங்க ப்ராடக்ட் இருந்தாலும் எங்களோட சப்ளை செயின் மூலியமாக வந்து அதை வந்து நாங்கள் வந்து அந்த ஷோரூம்க்கு எடுத்துன்னு வருவோம். ஸோ அந்த வசதியும் வந்து நாங்கள் மியா பை தனிஷ்கில் கொடுக்குறோம்.
சிட்டு ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குங்க சார்?
சிட்டு ஸ்கீம் இருக்கு ஆக்சுவலா. சிட்டு ஸ்கீம் நீங்க 6 மாசம் நீங்க வந்து கட்டுனீங்கன்னா, ஓகே, அந்த 6 மாசத்துக்கு 75% வந்து போனஸ் தரப்படும். இது வந்து மினிமம் வந்து 1000 ருபீஸ்ல இருந்து இருக்கு ஆக்சுவலா.
Lowest price and highest price? Lowest.
Lowest price வந்து around 3,500 nose pins கிடைக்கும். கோயிங் அப் டு இயரிங்ஸ் வந்து 4,500லேருந்து தொடங்கும் and goes up to about a lakh and half. ஆனால் நம்ம மீடியம் ப்ரைஸ் பாயிண்ட் வந்து அபவுட் 50,000 to 60,000 கூட இருக்கும். ஸோ செட்ஸ்னா உங்களுக்கு 1 lakh with chain, earring அந்த மாதிரி. பட் அப்படி பார்க்க போதுன்னா average price point is about 40,000 to 50,000.
So எந்த ரேஞ்சில் வந்து ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கு?
Mid price 20,000 to 40,000 we have a good range because we are gifting இல்லை. ஸோ கிஃப்டிங்ல அந்த ரேஞ்சில் works very well, especially close family giftingல that works very well. Otherwise also we have a very nice collection under 10,000 rupees. இது வந்து இந்த ஈவில் ஐ மாடர்ன் டிசைன்ஸ், இதெல்லாம் இப்போ காலேஜ் கிட்ஸ் போட்டுக்கிறாங்க. So that we have, so that parents can buy, college kids who are making their own money, who are earning, they can buy. So we have a nice range of bracelet and earrings, even under 10,000. But the collection which we sell most is between 20 to 40.
எந்த சீசன்ல வந்து ரெஸ்பான்ஸ் டிமாண்ட் அதிகமாக இருக்கு?
மியாவோட அட்வான்டேஜ் என்னது, we are an everyday wear. So அதனால ஸ்பைக் வந்து அக்ஷய திருத்தியா, தன்தேராஸ், இது கோல்டு பையிங்கும் அது இருக்கு, வேலண்டைன், இது வந்து நம்ம prime season. But because we are everyday, birthday ஆனிவர்சரிஸ்க்கு we are gifted a lot. Right through the year you will see good sales of Mia. So we use this special occasion to launch, but the business does well right through the year.
Customers can design their own product design.
We do customization for some, but largely our designs are made keeping customers in mind. So a lot of the designs are researched with customer preferences, what is the trend internationally in the market. So we bring those kind of designs. So normally we don't need to get customers to come and give us their design, but if it is, we also do that. So if there are 14 karat, there are people who ask us in 18 karat. If we use a GS diamond, they ask us in VVS, we can do it in VVS. But we have a certain standard, so the rest is on request we can do.
There is a general feeling that making charges is high in Tanishq. What
You want to take that question?
Sir, making charges வந்து ஆக்சுவலாக பார்த்தோம்னா இப்போ தனிஷ்கில் வந்து உங்களுக்கு வந்து குவாலிட்டி ஓகே, ப்ளஸ் நம்ம பண்ணுற காரிகர்ஸ் இருக்காங்க. அந்த காரிகர்ஸோட வந்து குவாலிட்டி ப்ளஸ் வந்து அவங்களோட திறமை வந்து நீங்கள் வந்து ப்ளஸ் அவங்க எப்படி எந்த இடத்துல வேலை செய்கிறாங்க. எங்களோட இது என்னன்னா, நீங்கள் எல்லாரும் வந்து நாங்கள் இன்வைட் பண்ணுறோம். எங்கள் ஹோசூரில் வந்து காரிகர் பார்க்குன்னு இருக்கு ஆக்சுவலாக. ஓகே, ஒரு 100 காரிகர் பார்க் இருக்கும். அங்கே வந்து எங்களோட காரிகர்ஸை வச்சு நாங்கள் வந்து ஆக்சுவலாக வேலை செய்கிறோம். ஸோ அவங்களோட அந்த கிராஃப்ட்மேன்ஷிப்பு, ஓகே, எக்ஸ்பர்ட்டு, ஓகே, ப்ளஸ் அந்த குவாலிட்டி, ஒரு வந்து ஒரு ப்ராடக்ட் வெளில வருதுன்னா அதோட ஃபினிஷ் ஆக்சுவலாக, ப்ளஸ் அந்த ஃபினிஷ் வந்து எந்த வருஷம் எவ்வளோ வருஷம் வந்து உங்ககிட்ட வந்து அதே மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும்போது தான் அதுக்கு ஏற்ற அந்த மேக்கிங் சார்ஜஸ் வந்து நாங்கள் வந்து பண்ணுறோம். இன்னொரு விஷயமும் வந்து நிறைய சேவிங் ஸ்கீம்ஸும் இருக்கு தனிஷ்ல. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம ரிவா கோல்டன் அட்வான்டேஜ் ஒரு ஸ்கீம் இருக்கு. அதை நீங்க கட்டும்போது உங்களுக்கு 14% வரைக்கும் வந்து உங்களுக்கு மேக்கிங் சார்ஜஸை தள்ளி போட்டு வரும். ஸோ அந்த மாதிரி நாங்கள் கொடுக்கும்போது ஆக்சுவலா கஸ்டமர்ஸுக்கு அது பெனிஃபிட் ஆகும். அதை நீங்க வந்து எடுத்துட்டு ப்ளஸ் நீங்க என்ன வந்து சேமிச்சு வாங்குறீங்களோ ஆக்சுவலா அதை பார்க்கும்போது தனிஷ்கும் வந்து நல்ல அஃபோர்டபுள் காம்படிட்டிவ் ப்ரைஸ்ல வந்து இன்னைக்கு வந்து பண்றோம் ஆக்சுவலி.
கோல்டோட ரேட் வந்து இப்போ
இது வந்து அக்ஷய திருதியா சீசன் சார். எல்லா கஸ்டமர்ஸும் வந்து வாங்கணும்னு விரும்புகிற சீசன் இது. ஆக்சுவலா நீங்க சொன்ன மாதிரி கரெக்ட். கோல்ட் ரேட் வந்து இப்போ வந்து கடைசி ஒரு ஒரு மாசம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மேலே வந்து ஷூட் அப் ஆகி தான் இருக்கு. ஓகே, கோல்ட் ரேட்டுன்றது பல ஃபேக்டர்ஸ் வச்சு இருக்கு ஆக்சுவலா. ஏன்னா இது இன்டர்நேஷனல் ப்ரைஸிங்கும் பின்பற்றி தான் நாங்கள் வந்து ஆக்சுவலாக மார்க்கெட்டில் வந்து பண்ணுறோம் புல்லியன் இது. ஓகே, ஸோ இது வந்து எப்படி வந்து நெக்ஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்ஸில் போகும்னு சொல்லிட்டு யாராலையுமே வந்து கணிக்க முடியாது. பட் இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டு படி பார்த்தீங்கன்னா ஓகே, இந்த வருஷம் வந்து நல்லாவே வந்து கூடியிருக்கு ப்ரைஸ் ஆக்சுவலாக. அது வந்து ஆக்சுவலாக கஸ்டமர்ஸ் வந்து ஒரு 2 வருஷம் பார்த்தாங்கனாலும் அது அவங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு அசெட் மாதிரி தான் இருக்கு.
All the 180 stores are
Mostly, 99% are franchisee owned stores.
franchised. So how many person will get employment from one store?
99%. Come again, sorry?
How many?
7லேருந்து 8 பேர் வந்து எம்ப்ளாய் பண்ணுவோம் சார் ஒரு ஸ்டோர்ல. ஸோ போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக ஆல்மோஸ்ட் வந்து மியால வந்து ஒரு 1500 பேர் வந்து ஒர்க் பண்ணுவாங்க ஆல் இந்தியா லெவலில் ஆக்சுவலாக ஸ்டோர்ஸில். ஒரு கடை ஓப்பன் பண்ணால் ஒரு 7லேருந்து 8 பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
So
Hopefully in the next 2-3 months.
3 months.
Thank you.
இன்னும் ஒரே ஒரு விஷயம் தான், மதர்ஸ் டே வருது. ஓகே, அது ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மியா பை தனிஷ்க்ன்ற ஒரு பிராண்ட் வந்து நிறைய கிஃப்டிங் இருக்கலாம். ஓகே, எல்லாருக்குமே தெரியும், அம்மா தான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஓகே, அதனால வந்து ஆக்சுவலாக இங்கே வாங்க, நிறைய கிஃப்டிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அதுக்கு வந்து இந்த ஆஃபரும் வந்து இருக்கு. 12ஆம் தேதி வரைக்கும், 13ஆம் தேதி வரைக்கும் நமக்கு அப் டு 15% நான் சொன்ன மாதிரி அதை யூஸ் பண்ணி நீங்கள் நம்மளுக்கு பிடிச்ச உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிஃப்ட் வாங்கலான்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. Thank you.